ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாய் கூறுவதை அனைத்தையுமே காது கொடுத்து கேட்டுவிட்டு சென்றுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு வரப்பிரசாதம் என் தங்கமே. அதை சாபம் என்று ஒருபொழுதும் எண்ணி விடாதே என் குழந்தையே. உன்னை தடைகள் எல்லாம் நீக்கத்தான் உன் தெய்வம் நான் இருக்கின்றேன். உனக்கு முக்கியமான உண்மையை சொல்லவே நான் இங்கு உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. நம் பிறப்பு ஒரு அதிர்ஷ்டம் என் குழந்தையே. நம் பிறந்து வாழ நம்மை சுமந்து கொண்டிருக்கும் இந்த ஆத்மா பல கர்மாக்களை கடந்து வந்திருக்கின்றது என் குழந்தையே. நமக்கு கிடைத்த ஒவ்வொரு நாளும் பரிசு என்று நினைத்து வாழு என் தங்கமே. அப்பரிசு என்று எண்ணியே நீ வாழ வேண்டும். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் பல தடைகள் இருக்கும். அதை அழிக்கவே நான் இருக்கின்றேன் என் தங்கமே. தடைகள் வந்தால் கூட நீ பயப்படாமல் அதை கடக்க முயன்றால்தான் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற முடியும் என் தங்கமே. அதுவே வாழ்க்கையின் உண்மையாகும். அதை பல மலரும் மனங்கள் பரவ சூரியனின் ஒளி தேவையெனில் மனிதனின் அழகு வெளிப்பட சோதனைகள் பல தேவைதானே என் தங்கமே. சோதனைகள் இல்லாமல் மன உறுதியும் அனுபவங்களும் எப்படி ஒரு மனிதனுக்கு கிடைக்கும்? வாழ்க்கை என்றால் நம்பிக்கை, பொறுமை, முயற்சி சேர்ந்ததுதானே என் தங்கமே. நம்பிக்கை இல்லாமல் துவண்டு போகின்றேன். பொறுமை இல்லாமல் தான் பதில் தேடி, பொறுமை இல்லாதவன் பாதியில் விட்டு விலகி விடுகின்றான். முயற்சி இல்லாதவனுக்கு மட்டும்தான் கனவுகள் கண்ணில் மட்டும்தான் இருக்கின்றது. ஆனால் இவை மூன்றும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை வெற்றியாகும் என் தங்கமே. நினைவில் வைத்துக்கொள், வாழ்க்கை என்பது தற்காலிகமானது என் தங்கமே, ஆனாலும் அர்த்தமுடையது. உனது வாழ்க்கையில் இழப்பு, சோகம், வெற்றி, தோல்வி இவை எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. யாருக்கு எப்பொழுது ஒரு மாதிரி வாழ்க்கை நிலையில் இருப்பது கிடையாது. வாழ்க்கையை பயமின்றி வாழ கற்றுக்கொள் வேண்டும் என் தங்கமே. தடைகள் உன் வாழ்க்கையில் அடக்க வந்து கிடையாது என் தங்கமே. தடைகள் உன் வாழ்க்கையை அடக்க வந்தது கிடையாது என் தங்கமே. அது உன் வாழ்க்கையை உயர்த்தவே வந்தது என் தங்கமே. உன் பாதை வெற்றிக்கான பாதையாக சற்று நேரத்தில் மாறிவிடும் என் குழந்தையே. நீ காத்திருந்தது விரைவில் உன்னை தேடி வந்து சேரப்போகின்றது. வாழ்க்கை இனிமையான மலர் போன்ற நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என் குழந்தையே. அங்கு இங்கும் தேடி தேடி ஆனால் உனது வாழ்க்கைக்கான நிம்மதி கிடைக்கவில்லை. நான் எதிர்பார்க்கப்பட்டது இன்னும் எதுவும் நடக்கவில்லையே, எனக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கவில்லையே என்று கலங்கி என் தங்கம் வருத்தத்தில் இருக்கின்றாயல்லவா? அதையே நினைத்து துவண்டு விடாதே என் குழந்தையே. நீ தேடிய அனைத்துமே உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன். உன்னை தேடி வரும்படி அதிசயத்தை நான் புரிவேன் என் தங்கமே. உன் மனம் குளிரும்படி நல்ல நல்ல விஷயங்களை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். அது உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகின்றேன் உன் தெய்வம் நான். பாதி காலம் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது நெருங்கி இருக்கின்றது. பின்பு தள்ளப்பட்ட நீ எப்பொழுது உன்னோடு வருவாய் என்றுதானே என் தங்கமே. உன்னை நினைத்து உடனே வாழ்க்கையின் பின்னுக்கு தள்ளப்பட்ட நீ இப்பொழுது முன்னேறி வரப்போகின்றாய் என் தங்கமே. உன்னை நினைத்த உடனே பலருக்கும் முகமலரக்கூடிய அளவிற்கு நீ பல நன்மைகளை பெறப்போகின்றாய். அத்தனையுமே நான் உன் செவிகளில் கேட்க வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருக்கும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக எனக்கு தெரிய வந்திருக்கின்றது. நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அந்த விதமான வாழ்க்கைக்காக நீ போராடி கொண்டே இருக்கின்றாய். என்ன இது போராட்டமே வாழ்க்கையாக மாறிவிடுமா என்று நீ பயம் கொள்கின்றாய் என் குழந்தையே. அல்லவா என் குழந்தையே, எந்த ஒரு பயமும் வேண்டாம். உனக்காக நம்பிக்கையை மட்டும் வளர்த்து கொண்டு உன் மனதை தளர விடாமல் இரு. அத்தனையுமே நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் உன் தாய். நீ எதற்காகவும் கலங்கிக் கொண்டிருக்காதே. என்னை சரணாகதி அடைந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என் குழந்தையே? என்னை சரணடைந்தால் நீ நினைத்த காரியங்கள் அனைத்துமே சுலபமாக வெற்றி பெறுவாய். ஒரு முறை நீ என்னை அழைத்தாலே நான் பல முறை உனக்கு ஓர் 1000 முறை உனக்காக வந்து உனக்கான நன்மைகளையும் கொடுத்து உனக்கான அருளை அருளிவிட்டு போவேன் என் குழந்தையே. என் நம்பிக்கையை விட்டு விடாதே. உனக்கு உதவியை நான் புரிவேன் என் குழந்தையே. என்னை நம்புவதையும் விட்டு விடாதே. உனக்கான அத்தனையும் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன் என் குழந்தையே. உன் வேண்டுதல்கள் அத்தனையுமே நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் தங்கமே. நீ நம்பிவிட்டால், நீ எதை முழுமையாக நம்புகின்றாயோ நீ சிறப்பாக இருக்கின்றாய் என்று நிச்சயமாக நடக்கும் என் குழந்தையே. நீ சிறப்பாக இருக்கிறாய் என்று நம்பினால் அது நிச்சயம் நடைபெறும் என் குழந்தையே. அந்த எண்ணம் தான் உன்னை வாழ வைக்கக்கூடிய மருந்து என் தங்கமே. நீ எத்தனை காலங்கள் தான் இப்படி காத்திருப்பாய் என் குழந்தையே? நீ எத்தனை காலங்கள் தான் இப்படி கஷ்டப்படுவது என்று கஷ்டங்களையே பிரச்சனைகளையும் எண்ணி கலங்கிக் கொண்டே இருப்பது என்று நீ புலம்பல்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு சகிப்புத்தன்மையுடன் வாழ பழகிக்கொள் என் தங்கமே. உனக்கு ஒட்டுமொத்த சக்தியையும் உன் தாய் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நான் உனக்கு கொடுத்தே தீருவேன் என் குழந்தையே. சங்கடங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் நம்பிக்கையுடன் வாழ பழகிக்கொள். நம்பிக்கையை இழக்காமல் ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுப்பேன் என் குழந்தையே என்று உனக்கு நம்பிக்கைதான் நடக்கும் என்று நீ நம்பும் பொழுது அந்த நன்மையே உனக்கு நடக்கும் என் குழந்தையே என்ற எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்குமே. ஆனால் ஆற்றல் என்பது உன் பிரச்சனைகளை எல்லாம் பெருக்கெடுத்து நிச்சயமாக வென்றுவிடும். யாருமே உனக்கு தராத தீர்வை நான் உனக்கு தரப்போகின்றேன். உனது சந்தோஷப்பட வைக்கப் போகின்றேன். அந்த அளவிற்கு நீ உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருப்பாயானால் அது உனக்கு பலனை மட்டும் தரும் என் தங்கமே. நீ உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருப்பாயானால் அந்த பலனை உனக்கு கொடுப்பேன் என் தங்கமே. அந்த பலனும் பல மடங்காக பெருகும் என் குழந்தையே. நீ சிக்கலில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கான சிக்கலை உன்னை விட்டு விலக்கும் நேரம் வந்துவிட்டது என் குழந்தையே. உனக்கான தீர்வை நீ பெறத்தான் போகின்றாய். உனக்கே இருந்த அனைத்து சோதனைகளும் இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கப் போகின்றது என் குழந்தையே. நல்ல வேளையாக நீ என்னை காப்பாற்றி விட்டாய் என்று சற்று நேரத்தில் நீ மனம் மகிழ்ச்சியுடன் எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். துன்பங்களை எல்லாம் தீர்த்து விடியலை பிறக்க வைத்து நல்ல வழியை உனக்கு கொடுத்திருக்கின்றேன் என்று நீ கேட்ட அனைத்தையும் நான் கொடுத்ததற்கு என்னை தேடி வந்து நீ கோடான கோடி நன்றிகளை நீ சற்று நேரத்தில் சொல்லப் போகின்றாய் என் குழந்தையே. எல்லா காரியங்களும் சுலபமாக உனக்கு மாறும். நீ நினைத்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க காத்திருக்கின்றது. உன் மனம் தேடிய எதுவுமே இனி உனக்கு எல்லாமே சுலபமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உனக்கு அமைத்து தந்துவிட்டேன் என் குழந்தையே. உனது சோதனைகளை எல்லாம் சுமந்து கொண்டே இருக்கும். நீ நல்ல பேருடன் நல்ல வாய்ப்புகளை பெற்று உயர்ந்த நிலையை அடைய போகின்றாய் என் குழந்தையே. இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற வேதனைகளை நினைத்து வருத்தப்படாதே. நொடு பொழுதில் அதிசயம் உனக்கு நடந்து உனது வாழ்க்கையை தலைகீழாக மாறும் நிலையை நான் உனக்கு ஏற்படுத்திவிட்டேன் என் பிள்ளையே. நீ இருக்கின்ற சூழ்நிலையை அப்படியே தலைகீழாக மாற்றி உனக்கு இன்பமான வாழ்க்கையை அமைத்து விட்டேன் என் குழந்தையே. உனது மனம் பூ போல எப்பொழுதும் மென்மையாக மாறிவிட்டது. ஆனால் அந்த மென்மையான மனதிலும் கூட சற்று உறுதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சி எப்பொழுதுமே வெற்றி காண வேண்டும். ஆனால் அது விட முயற்சியாக இருக்க வேண்டும் என் தங்கமே. பாதியிலே எதையும் முடித்து விடாதே என் குழந்தையே. உனக்கான முயற்சி இருக்க வேண்டும். பாதியிலேயே அதையெல்லாம் முடிக்க முடியும் என்று மட்டும் நீ நகர்ந்து விடாதே என் தங்கமே. முடியும் தருவாயில் அதை விட்டும் நகர்ந்து விடாதே என் குழந்தையே. எப்படி அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும்? யாருடைய சொற்களை கேட்டும் அதில் பாதியில் விட்டு சென்று விடாதே. அனைத்தும் முடியும் வரை நீ எக்காரணத்திற்காகவும் அந்த சவாலை விட்டு முடிக்கும் வரையில் நீ முழு மனதுடன் அதை நோக்கி ஓடு என் குழந்தையே. அப்பொழுதுதான் எதிலுமே நீ வெற்றி காண்பாய் என் தங்கமே. கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு நன்மைகள் நடக்க இருக்கின்றது. அது பெரும் நன்மையாக மாற வேண்டும் என்றால் சற்று நீ பொறுமை காக்க வேண்டும் என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது எந்த கட்டத்தில் இருக்கின்றது என்பது உனக்கே நன்றாக தெரியும். ஆனால் இன்னும் சில நன்மைகள் நடக்கத்தான் போகின்றது. எந்த நல்லது எப்பொழுது நடக்கும் என்று நீ ஏக்கத்தோடு உனக்குள் இருக்கின்றது எனக்கு தெரியும் என் குழந்தையே. துளைந்த விஷயங்களையே நினைத்து வருத்தப்படாமல் கிடைக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நினைத்து சந்தோஷமாக இரு என் குழந்தையே. சந்தோஷத்தைங்களை உனக்கு கொடுக்கவே உன் தாய் நான் உன்னை வந்து உன்னை இப்பொழுது பார்த்தேன் என் குழந்தையே. உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய எண்ணங்களை மட்டும் நீ வளர்த்துக்கொள் என் குழந்தையே. எதிர்மறை எண்ணங்களை வளர்த்தால் உன்னையே அது பாதிப்பிற்கு உள்ளே தள்ளிவிடும் என் குழந்தையே. உடனடியாக மற்றும் கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அது துயரம் இல்லை, துன்பம் இல்லை. இனி உன் வாழ்க்கையில் இன்பம்தான் என் குழந்தையே. தீய நிகழ்வுகளை எல்லாம் அழித்துவிடும். உயர போகின்றாய் நீ. நீ உயரமான நிலைக்கு எடுத்து செல்ல போகின்றேன். உன்னை உயரமாக எடுத்து செல்லும் எல்லா விஷயங்களையும் உன்னை போக தேடி வரும் என் குழந்தையே. அதையெல்லாம் உன் உனக்கு உயர்வு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன் கரத்தில் கொண்டு வந்து கொடுக்க போகின்றேன் என் குழந்தையே. நான் உன் முடிவிற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இனி எப்பொழுதுமே உன் கண்கள் கண்ணீரை சிந்துவிடக்கூடாது. சந்தோஷத்திலேயே நீ மூழ்கி போகின்றாய். உனக்கான கனவுகள் எல்லாம் நிஜமாக போகின்றது. இது என்னுடைய வாக்கு என் குழந்தையே. உன் தாயின் வாக்கு வெறும் வாக்கு இல்லை என்று உனக்கு நன்றாக தெரியும். இது என்னுடைய சத்தியம் என் தங்கமே. உனக்கான நன்மைகள் எல்லாம் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக நடக்க காத்திருக்கின்றது. உனது சூழ்நிலைகளை நான் மாற்றி உனக்காக அமைத்து விட்டேன் என் குழந்தையே. நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு நல்லதை நடத்தி தரப்போகின்றேன் உன் தாய். உனது எல்லா கஷ்டங்களில் உன்னோடு துணையாக இருப்பேன் என் தங்கமே. அது உனக்கே நன்றாக தெரியும் என் தங்கமே. உன்னை கண்களில் இருக்கின்ற கண்ணீர்களை எல்லாம் வற்றி முகத்தில் புன்னகையோடு மலரப்போகின்றது. இந்த நாளும் உனக்கு இனிமையான நாளாக முடியட்டும் என் தங்கமே. ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.